விஜய் காவேரியும் சென்னையில் இருக்கிற வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி வந்து பின்னாடியே வந்துடுறாங்க. பசுபதி ராகினி எல்லாருக்கும் வீட்டுக்குள்ளே வந்து காவேரி கிட்ட ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. என்னமோ நிச்சயத்தை நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிட்டு உன் புருஷனும் நீயும் போய் கொடைக்கானலில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, இப்போ என்னாச்சு, நல்லபடியாக நான் என் பொண்ணு கல்யாணத்தையும் நடத்தி காமிச்சிட்டேன்ல, ஆனால் ஐயா நீங்கள் இவ்வளோ உரப்பாலாம் இருக்கக்கூடாது, என் பொண்ணு ரிசப்ஷன்லையாவது நீங்கள் எல்லோரும் கலந்து இருக்கலாம், ஆனால் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டு காவேரி ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு, உன் பொண்ணை இந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்துட்டேன்னா அதோடு நிறுத்திக்க, என்கிட்ட ஏதாவது பிரச்சனை வச்சுக்கிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், அஜய்க்கு தானே நீங்கள் உங்கள் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கீங்க, காவேரிகிட்ட பேசுகிறதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லை சரியா, தேவையில்லாமல் காவேரியோட வாழ்க்கையிலையும் எங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் தலையிடக்கூடாது. தாத்தா பாட்டி நான் காவேரி நாலு பேரோட லைஃப்பில் நீங்கள் எந்த இதுவுமே இது பண்ணக்கூடாது, அப்புறம் உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு விஜய் சொல்ல, விஜய் தம்பி ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க, ஏதாவது வந்துட போகுது உங்கள் உடம்புக்கு, ரொம்ப சின்ன வயசாக வேறு இருக்கீங்க, இன்னும் ரொம்ப நாள் காவேரியோட வாழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடுப்பேற்றுறாரு. என்னமோ விஜய்க்கு வந்து ஏதோ ஆக போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அதை கேட்டு காவேரி, இங்கே பாரு, உனக்கு எனக்கு தான் பிரச்சனை, தேவையில்லாமல் விஜயவோ இந்த தாத்தா பாட்டி யாரையாவது இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ராகினி ஒரு பக்கம் உன்னை பற்றி என்னடி தெரியும், என்ன தெரியும், இனிமே தான் உனக்கு எல்லாமே இருக்க போகுது, இந்த வீட்டுக்குள்ளே நான் வந்ததே உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா வந்து இங்கே பாருமா, நீ வந்து அஜய் கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்திருக்க, தேவையில்லாமல் இப்போ எதுக்கு காவேரிட்ட வந்த முதல் நாளே இப்படி வாய் கொடுத்துட்ருக்க, அவளை நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம், அவள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் எல்லாருமே உன்னை என்ன பண்ணுவோன்னு தெரியாது. அஜய் இதெல்லாம் என்ன பழக்கம், நீ இவளை கூட்டிகிட்டு ரூமுக்கு போறியா இல்லையா, இனிமேல் காவேரி கிட்ட வந்து நேரடியாக பேசுகிற வேலை வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் பொண்டாட்டிட்டேன்னு சொல்லிடுறாரு. அது மாதிரி பசுபதியும் நான் கிளம்புறேம்மா, உன்னை வந்து நான் நாளைக்கு பார்க்குறேன், அப்பா வந்து டெய்லி உன்னை பார்க்க வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நடிச்சுட்டு இவர் வீட்டை விட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் காவேரி ரொம்பவே டென்ஷனோட ரூம்குள்ளே போய் பெட்டில் உட்காந்துட்ருக்காங்க. விஜய் போய் காவேரி கிட்ட இப்போ எதுக்கு நீ டென்ஷன் ஆகுற, அந்த ஆள் ஒரு ஆளா விடு, இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லும்போது, அதனால தாங்க அந்த நிச்சயம் கூட வேணான்னு சொல்லிட்டு நான் பிரச்சனை பண்ணேன், பார்த்தீங்களா எனக்கு எந்த பிரச்சனை வராது வராதுன்னு நீங்கள் சொன்னீங்களோ, இவர் பார்த்தீங்களா டெய்லி வீட்டுக்கு வர போகிறாராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அவர் வந்தால் வரட்டும், நம்ம வேணால் தனியாக போயிடலாம், இல்லைன்னா அந்த அஜய்வும் ராகினியவும் தனியாக அனுப்பிடலாம், அவர் போய் டெய்லி அவர் மகளை பார்த்துட்டு பார்த்துட்டு போகட்டுமே, நீ பேசாமல் இரு, நான் இதுக்கு என்ன முடிவு பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லும்போது, சரிங்க எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காவேரி குளிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அங்கே கொடைக்கானல்லேருந்து கொண்டு வந்த பே பேக் எல்லாத்தையும் எடுத்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்கும்போது ஒரு கேசட் இருக்கும், அதில் mahanadi குடும்பம்னு எழுதி வேற இருக்கும். அந்த கேசட்டை இவர் எடுத்துகிட்டு வந்திருப்பார். இதில் என்ன இருக்குன்னு நம்ம வீட்டில் போய் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடுத்துகிட்டு வந்திருப்பார் இல்லையா.
அதை எடுத்து கையில் வச்சிட்ருக்காரு. காவேரி ரொம்பவே டென்ஷனாக இருக்கா. அவளை ஏதாவது நம்ம கூல் பண்ணணும், எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகலாம், அவளுக்கு இவனால் எந்த பிரச்சனையுமே வராது அப்படிங்கிறத நம்ம வந்து அவளுக்கு ஆணித்தனமாக அவள் மனசில் புரிய வைக்கணும். அவளுக்கு நம்ம பக்கபலமாக இருக்கணும், நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த கேசட்டை போடுறாரு. போட்டதுக்கப்புறம் இந்த காவேரியோட அப்பா சந்தானம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பேசின கேசட் தான் அது. அது வந்து ஃபாரினில் இருக்கும்போது அவர் அவங்க மகளுக்காக பேசி அனுப்பியிருப்பார். அந்த கேசட் தான் இது. அதை வந்து காவேரியோட பிறந்த நாளுக்காக ஒரு டைம் அவர் பேசி காவேரிக்கு அனுப்பி விட்ருப்பாரு. அந்த கேசட்டை இவங்க ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே விஜய் வந்து ப்ளே பண்ணுவார். அதில் பார்த்தீங்கன்னா சந்தானம் அம்மாடி காவேரி நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு எடுத்தோன்னே பேசியிருப்பார். அதை அந்த வார்த்தையை கேட்கும்போதே விஜய்க்கு வேற ஒரு ஃபீலாக இருக்கும். காவேரிக்கு அவங்க அப்பாலாம் எவ்வளோ உயிர்னு அவன் நம்மக்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனால் இவர் பேசுகிறதுலையே ரொம்ப தங்கமான மனுஷனாக இருப்பார் போல், இப்படி பசுபதினால் இப்படி இறந்துட்டாரேன்னு சொல்லி யோசிச்சுட்டு திரும்ப ப்ளே பண்ணுறாரு. அம்மாடி காவேரி, உன் பிறந்த நாளுக்கு நான் உன்னோட இருக்க முடியலைனாலும் உன்னைய நான் இங்கே நினச்சிட்டே தாம்மா இருப்பேன். நீ பிறந்தப்ப நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். எல்லாரும் சொன்னாங்க இந்த மாதிரி அடுத்தும் பொண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசுனாங்க. ஆனால் வந்து நீ எனக்கு பிறந்த உடனேயே உன் முகத்தை பார்க்கும்போது ஒரு ஆம்பளை பையனோட இதுதான் எனக்கு ஜாடை தான் தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் நீயும் வளர்ந்த. அதனால தான் நீ ஒரு ஆம்பளை பயலாக எல்லா சேட்டையும் பண்ணும்போது நான் உன்னை எதுவுமே திட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை பார்த்துட்டு விஜய் அப்போ தான் யோசிப்பார், அதனால தான் இவ இப்படி இருக்காளா, இவங்க அப்பா வந்து இதை இவளை வந்து செல்லமாகவே வளர்த்துருப்பாள் போல் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சிரிப்பார். அதுக்கப்புறம் மறுபடியும் வாய்ஸ் கேட்கும்போது, இந்த உலகத்தில் நீ வளரும்போது உனக்கு நிறையாவே துன்பங்களும் துயரங்களும் அடுத்தவங்கனால வரும். ஆனால் அதையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கிற கூடாது. அதை தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு உன்னோட வேலையை அடுத்த வேலையை வெற்றிகரமாக பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்பா உன் கூட இல்லைன்னா கூட நீ ரொம்பவே தைரியமாக இருக்கணும். எனக்கு நல்லா தெரியும், நீ வந்து ரொம்பவே தைரியமான பொண்ணு. நீ வந்து அம்மாவை நல்லாவே பார்த்துக்கிறணும். அப்பா இல்லைன்னா கூட நீ வந்து அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். இப்போ கூட அம்மா ஃபோனில் சொல்லுவாள், காவேரி தான் அங்கே போயிருக்கா, காவேரி தான் மார்க்கெட் போயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நீ வீட்டில் அப்பாவோட ஸ்தானத்தை நல்லாவே வந்து பூர்த்தி செய்வ அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் பேசியிருப்பார். மறுபடியும் நான் உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் காவேரி. இன்னும் நூறு வருஷம் நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும். உனக்கு அமையக்கூடிய எல்லா வாழ்க்கையுமே சிறப்பாக அமையும். அப்பா உன் கூட எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதை கேட்டுட்டு விஜய் ரொம்பவே கண் கலங்கி ஃபீல் பண்ணி கேட்டுட்ருப்பார். அதுக்கப்புறம் காவேரி வர்ற சத்தம் கேட்கவும் கேசட்டை எடுத்து திரும்ப பேக்லேயே வச்சுட்டு அவர் பாட்டுக்கு இருந்த இடத்துல எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துருவார். என்ன இப்படி சில மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி வெளியே வந்து கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் காவேரி வெளியே போக விஜய் யோசிப்பார், இந்த மாதிரி அவங்க அப்பா சொல்கிற அந்த வார்த்தை வந்து எவ்வளவு சூப்பராக இருக்குது. நம்ம தைரியம் சொன்னால் அவள் வந்து கேட்கவே மாட்டா. இந்த மாதிரி அவங்க அப்பா பேசுனா அவள் கேட்பாள்ல அப்படின்னு நினச்சி யோசிப்பார். யோசிக்கிறவர் கண்டிப்பாக அவளுக்கு அவங்க அப்பா பேசுகிற மாதிரி பேசி நம்ம வந்து அவளுக்கு ஒரு தைரியத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு படுத்துருவார். அப்புறம் நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றாவே பெட்டில் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது விஜய் விஜய் மட்டும் வெளியே வந்து காவேரிக்கு மொட்டை மாடியில் நின்றுட்டு கால் பண்ணுவார். காவேரியும் ஃபோனை அட்டன் பண்ணி, என்னங்க ஏன் இந்த டைம் கால் பண்ணியிருக்கீங்க, என் பக்கத்தில் தானே நீங்கள் தூங்கி கிடந்தீங்க, எங்கே போனீங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, காவேரி கொஞ்சம் மேலே வா, மாடிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இப்போ எதுக்கு நீங்கள் மாடிக்கு போனீங்க, இப்போ டைம் என்னன்னு தெரியுமா, எதுக்கு மாடிக்கு போயிருக்கீங்க, என்னங்க நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை நீ மேலே வா, உனக்கு ஒன்று நான் வச்சுருக்கேன், மேலே வா அப்படின்னு சொல்லவும் காவேரி மேலே போய் பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு இருட்டாக இருக்கும். டக்குன்னு லைட்டை ஆன் பண்ணுவாங்க யாரோ. அவர் டக்குன்னு லைட்டு மட்டும் எரியும். என்ன விஜய் பாஸ் எங்கே இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கேருந்து யாரோட சத்தமுமே கேட்காது. அங்கேருந்து ஒரே ஒரு குரல் கேட்கும், அம்மாடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எப்படி கூப்பிடுவாங்களோ அந்த மாதிரி அவங்க அப்பாவோட வாய்ஸு அச்சசல்ல அந்த மாதிரி யாரோ கூப்பிடுற மாதிரி கேட்கும். காவேரிக்கு ஒரே சந்தோஷமாக போக ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இருக்கும். அப்பா நீங்கள் வந்துட்டீங்களா, கொடைக்கானலில் கூட நீங்கள் என்கிட்ட வந்து பேசுவீங்க தனியாக அப்படின்னு நினச்சேன்ப்பா, ஆனால் நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லையே, இப்போ என்ன இங்கே வந்திருக்கீங்க, அப்பா அப்பான்னு மறுபடி மறுபடி காவேரி கூப்பிட திரும்ப ஆமாம்மா நான் தான் இங்கே வந்திருக்கேன், நான் பே நான் தான் பேசுகிறேன் உன்கிட்ட, உனக்கு தெரியலையா, அப்பாவோட குரலை நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுகுவாங்க. அப்பா நீங்கள் திரும்ப வந்துட்டீங்களா, திரும்ப என் கூட வந்துட்டீங்களா, நீங்கள் தான் பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்க அவங்க விஜய் வந்து நம்மளை வர சொன்னதையே மறந்துடுறாங்க. ஆமாம் காவேரி நான் தான் உன்கிட்ட பேசுகிறேன், ஏன் அவ்வளோ டவுட்டாக கேட்குற, நான் உன் கூட பேச மாட்டேன்னு நீ நினச்சியா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா கொஞ்ச நாளாக நீங்கள் என் கனவுல கூட வர்றதே இல்லையே, அதனால தான் நீங்கள் எங்கே வரப்போகிறீங்கன்னு நினச்சேன்ப்பா நான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க அப்பாவும் ஓ அப்படியா, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்ட, தேவையில்லாமல் எதுக்கு இந்த அப்பா உன் கனவுல வரேன்னு தான் நான் வர்றதில்ல அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அப்படிலாம் இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரியோட அப்பாவும் இங்கே பாருமா, ராகினிக்கும் இந்த அஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி உன் குடும்பத்தில் என்னென்ன நடக்குன்னு எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் சரியா, நீ எதுக்குமே வருத்தப்படக்கூடாது, நீ நல்லபடியாக மாப்பிள்ளையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும், அம்மாடி சீக்கிரமே வந்து ஒரு குழந்தைய நீ பெற்றுக்கிறணும் சரியா, மாப்பிள்ளை தங்கமான பையன், நீ வந்து அந்த கா அந்த ராகினியை நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ கோட்டை விட்டுறக்கூடாது சரியா, நீ நல்லபடியாக உன்னோட புருஷனோட வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல, இல்லைப்பா நான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு எல்லாமே தெரியும் காவேரி, நீ எதுக்காக இப்படி கல்யாணம் பண்ணியிருக்க, யாருக்காக கல்யாணம் பண்ணியிருக்க, நர்மதாக்காக தான் உன் வாழ்க்கையவே பணயம் வச்சுருக்க, எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் விஜய் தம்பி ரொம்பவே நல்ல தம்பி, அதனால நீ வந்து கண்டிப்பாக அந்த தம்பியோட சேர்ந்து வாழு சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஜயை பற்றி உயர்த்தி உயர்த்தி சொல்ல காவேரிக்கு ஒரு பக்கம் என்ன நம்ம அப்பா நம்ம விஜயை பற்றியே பேசிகிட்டு இருக்காருன்னு ஒரு பக்கம் டவுட் ஆனாலும் அந்த குரலை அவங்களால வேறு யோசிக்கவே முடியலை. அப்பா நீங்கள் என் கூடவே இருப்பீங்களாப்பா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக உன் கூடவே தான் நான் இருப்பேன், உன் கூடவே தான் இருக்க போகிறேன், அது உன் கையில் தான் இருக்குது, நீ விஜய் தம்பியோடு சேர்ந்து வாழணும், நீ எனக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுத்தேன்னு வையேன், அந்த குழந்த மூலியமாக நான் உனக்கு கிடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னதை பார்த்துட்டு, அப்பா ஆனால் என்னால் அவரோட அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் நீ எதுவும் வருத்தப்படாத, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், உன்னை எதுக்கு கடவுள் இந்த குடும்பத்துக்கு அனுப்பி வச்சிருக்காரு, நீ வந்து இப்போதைக்கு நடிச்சிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த குடும்பம் வந்து உன்னைய கைவிடவே செய்யாது, கடைசி வர இந்த குடும்பத்தில் தாத்தா உன்னைய எந்த இதுவுமே பண்ண மாட்டார், அவர் உன்னைய உன் பக்கத்துலேயே வச்சுக்கிடுவார், அதனால நீ வந்து இந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற எண்ணத்தை நீ தூக்கி வீசிட்டு நல்லபடியாக வாழ ஆரம்பி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறத பார்த்துட்டு, அம்மாடி நான் கிளம்பவா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா போகாதீங்கப்பா, நீங்கள் என் கூட இருங்கப்பான்னு சொல்ல, இல்லைம்மா நான் உன் கூட இருக்க முடியாது, உனக்கு தான் தெரியும்ல, நான் அடிக்கடி உன்னைய வந்து இப்படி பேசுவேன் சரியா, சரிம்மா பார்த்துக்க, உடம்பு பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அந்த சவுண்டு அப்போவே ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கப்புறம் திரும்ப லைட்டு ஆஃப் ஆகுது. மறுபடியும் லைட்டை ஆன் பண்ணுறாங்க. ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த தொலை தொலை சட்டையோட அவங்க அப்பா மாதிரியே சட்டையை போட்டுட்டு பேக் சைடு மட்டும் காமிச்சிட்டு நிற்கிறாங்க. காவேரி அதை பார்த்துட்டு இது நம்ம அப்பா மாதிரி இருக்கேன்னு நினச்சி பக்கத்தில் போகிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது விஜய் திரும்புகிறாரு. திரும்பின உடனே விஜயை பார்த்துட்டு காவேரி ஷாக் ஆகுறாங்க. காவேரி ஷாக் ஆனதும் இல்லாமல் இந்த மாதிரி எமோஷ்னலான டைமில் அவர் உங்களுக்கு என்னோட அப்பா எங்கள் அப்பா என்கிட்ட பேசினாருங்கன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு நிற்கும் போதே அவங்களுக்கு தோணுது, ஆமாம் இந்த சட்டை எதுக்கு நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க, எப்போ இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது, எப்பயாவது உன்னை சர்ப்ரைஸ் பண்ணலாம், இந்த ஞாபகம் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா, அதனால தான் உங்கள் அப்பாவை நான் கையோ கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன், சாரி சாரி அந்த சட்டையை நான் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்போ எங்கள் அப்பா வந்து இப்போ பேசுனதெல்லாம் கேட்கும்போது, என்ன அப்பா வந்து இப்போ பேசுனதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதே, நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், அந்த சட்டையை போட்டு காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் உன்னை இங்கே நான் வர சொன்னேன் அப்படின்னு விஜய் சொல்ல, இல்லைங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு அப்பாவோட குரல் மட்டும் கேட்டுச்சு, ஆனால் நான் அப்பாவை பார்க்கல, ஆனால் நீங்கள் இந்த சட்டையை போட்டிருக்கவும் எங்கள் அப்பா தான் நினச்சி நான் வந்தேன் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்ன குழம்பி போயிருக்கியா, கொடைக்கானல்லேருந்து வந்ததுனால நல்லா தூங்கலைன்னு நினைக்கிறேன், வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு கீழே போகிறாங்க. நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சா நீ என்ன எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற, இந்த மாதிரி என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லைங்க எங்கள் அப்பாவோட குரல் நல்லாவே கேட்டுச்சு, இந்த மாதிரி நீ ராகினி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா, நம்மளை என்ன செய்ய போகிறாளோ அப்படிலாம் நீ வந்து இது பண்ணாத, நான் உன் கூட தான் இருக்கேன், உன் கூட எப்போவுமே இருப்பேன், அதே மாதிரி விஜய் தம்பி விஜய் தம்பி என்னைய பற்றியுமா சொன்னார் அப்படின்னு கேட்க, இவர்கிட்ட அதை சொன்னால் ரொம்பவே இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ வந்து நல்லவரை தான் கல்யாணம் பண்ணியிருக்க, அதனால நீ அவரோட சந்தோஷமா இரு அப்படிலாம் சொல்கிறாருங்க, எங்கள் அப்பாவோட குரல் தாங்க எனக்கு கேட்டுச்சுன்னு காவேரி சொல்ல, ஓ என்னை நல்லதவன்னு வேறு சொன்னாரா, நல்ல வேளை இனிமேல் நான் பயப்படவே மாட்டேன்னு சொல்ல, என்ன பயப்பட மாட்டீங்க, இல்லை நான் ஏற்கனவே நினச்சிட்டு இருந்தேன் இப்படி ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டோமே, இந்த மாதிரி அவங்க அப்பா வேற பிடிக்கும்னு சொல்கிறாளே, அவங்க அப்பா இறந்து வேற போயிட்டாரே, என்னைய வந்து கொல்ல கொல்ல போகிறாரோன்னு நினச்சேன், இனிமேல் எனக்கு அந்த பயம் இல்லைப்பான்னு சொல்ல, இவங்க சட்டு சட்டுன்னு விஜயை போட்டு அடிக்கிறாங்க. நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க, நானே ரொம்ப கவலையாக இருக்கேன்.
காவேரி சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் படுத்து படுக்க வைக்கிறாங்க காவேரி. நீ ஃபஸ்ட்டு தூங்கு, இந்த போர்வையை போர்த்திக்கன்னு சொல்லிட்டு போர்வையை போர்த்தி விட்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் படுத்துக்கிட்டு யோசிக்கிறாரு, உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் மிமிக்ரி பண்ணுறவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உங்கள் அப்பா மாதிரி பேச சொன்னால் நீ என்னைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்த்து சிரிச்சுட்டு நினைக்கிறாரு. ஒரு வழியாக அவள் மனசுக்குள்ளே இப்போ அந்த பயமே போயிருக்கும். கண்டிப்பாக அவங்க அப்பா கூடவே இருக்கிறாருங்கிற எண்ணம் அவளுக்கு வந்திருக்கும். நாளையிலேருந்து கண்டிப்பாக அவள் வந்து சந்தோஷமாக தான் எந்திரிப்பாள். ராகினியை பார்த்து அவள் வந்து இது பண்ண மாட்டாள். ராகினி என்ன மிரட்டல் கொடுத்தாலும் அவள் வந்து உடஞ்சி போகவே மாட்டாள். நல்லா சந்தோஷமாக இருப்பாள். அதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு காவேரியோட தலையை கோதி கோதி விட்டு விஜய் பார்க்குறாரு. காவேரி நல்லாவே தூங்கிட்டாங்க. நிம்மதியாக காவேரி தூங்குறாங்க. அதை பார்த்து விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பார்ப்போமே, விஜய் வந்து அவங்க அப்பாவாகவே காவேரிக்கு மாறிட்டாங்கன்னு அவங்களுக்கு இன்னும் தெரியலை. காவேரிக்கு தெரிகிற நேரம் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. பார்ப்போமே இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு.